ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, மீண்டுமாக இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகின்றோம். உம்முடைய இறை வார்த்தையை தியானிக்கின்ற பொழுது உம்முடைய நிறைவான பிரசன்னத்தை எங்களுக்கு நீர் கொடுத்தருளி, எங்களுடைய மனதிலே ஒரு மனதின் ஆவியை தந்தருளி, உம்முடைய வார்த்தையை கேட்பதற்குரியதான கிருபைகளையும் அதன்படி நடக்க வேண்டியதான கிருபைகளையும் வருகின்ற நாட்களிலே தந்து நீர் வழி நடத்த வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து பேசுகின்ற அடியனை மறைத்து நீர் வெளிப்படும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமீன். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக இந்த காலை நேரத்திலே உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே அன்போடு கூட வாழ்த்துவதிலே நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். மிக சிறப்பாக இந்த நாளிலே ஒரு புதிய ஓமையை நாம் தியானிக்கும்படியாக கடவுள் நமக்கு தந்திருக்கின்றதான இந்த நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 18வது அதிகாரம் 1-8 அடங்கிய திருவசனங்களை மையப்படுத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே கூடியிருக்கின்றதான இறை மக்களோடு கூட எதை ரொம்ப ஆணித்தரமாக உணர்த்துகின்றார் என்கின்றதான பகுதியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். அதற்கு ஒரு ஓமையை ஆண்டவர் இங்கே சொல்லுகின்றார். நேர்மையற்ற நடுவரும் கைம்பெண்ணும் பற்றிய ஓமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். எதற்காக இந்த ஓமையை சொல்லுகின்றார், அதனுடைய கோர் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெபிக்கின்ற ஒரு தன்மை கிறிஸ்தவர்களாகிய நமக்கு கட்டாயம் இருக்க வேண்டும் என்கின்றதான அந்த தகவல்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகின்றார். முதலாவது வசனத்திலேயே 18வது அதிகாரம் முதலாவது வசனத்திலேயே ரொம்ப அழகாக சொல்லுகின்றார். அவர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஒரு ஓமையை அங்கே சொல்லுகின்றார். மனம் தளராமல் எப்பொழுதும் மன்றாட வேண்டும். Persistence in prayer. எப்பொழுதுமே அவர்கள் சோர்வு அடையாதவர்களாக ஜெபிப்பதிலே உறுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். ஒருவேளை இந்த காலை நேரத்திலேயும் இதே விருப்பத்தை ஆண்டவர் நம்முடைய சமூகத்திலேயும் அவர் தெரிவித்துக் கொள்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். நாம் எல்லோருமே ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். ஒருவேளை இயேசுவானவர் வாழ்ந்த காலங்களிலே ஜெபம் என்று சொல்லுகின்ற பொழுது, ஆலயத்திலே சென்று ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டருளி அதன்படி செய்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அதே போல ஜெபங்கள் என்பது வெவ்வேறு நிலைகளிலே உள்ளதான மக்களுக்கு அது வெவ்வேறு நிலையிலே அது காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை இந்த பகுதியிலே ஒரு உவமையை ஆண்டவர் சொல்லுகின்றார். என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நகரிலே ஒரு நியாயாதிபதி ஒருவர் இருக்கின்றார், ஒரு ஜட்ஜ் ஒருவர் இருக்கின்றார். அவர் எப்படிப்பட்டதான நிலையிலே இருக்கின்றார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கடவுளுக்கு பயந்து நடக்காதவர், மக்களையும் கூட அவர் என்ன பண்றாரு, மதிக்க இயலாத ஒரு சூழ்நிலையிலே தனக்கு எல்லாம் தெரியும் அல்லது தன்னுடைய நிலையிலே எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்று சொல்லி கடவுளுக்கும் அவர் பயப்படுவதற்கு மறுக்கின்றார். மக்கள் மீது கொடுக்கின்றதான மரியாதையும் அநேக நேரங்களிலே அவர் கொடுப்பதற்கு தவறிவிடுகின்றார். அதே நகரத்திலே இன்னொரு மகளையும் குறித்து இயேசுவானவர் சொல்லுகின்றார். அதே அவர் வாழுகின்றதான அதே நகரிலே இன்னொரு ஒரு விதவை கைம்பெண் ஒருவர் இருக்கின்றார். அவங்க எப்படிப்பட்டதான நிலையிலே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர்கள் கடவுளுக்கு பயந்தவராக அங்கே காணப்படுகின்றார்கள். மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, அந்நகரில் கைம்பெண் ஒருவர் இருந்தார். அவர் நடுவரிடம் போய் என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். எப்படி இருந்தாரா? கேட்டார் அப்படின்னு சொல்லி இல்ல, கேட்டுக்கொண்டே இருந்தார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, continuously was requesting the judge. இல்ல, தொடர்ச்சியாக அந்த நடுவரிடத்துல, நீதிபதியின் இடத்துல எனக்கு ஒரு நீதி வழங்க வேண்டும், எனக்கு ஒரு நியாயம் வழங்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக அவர் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். அப்ப குறிப்பாக இந்த பகுதியிலே அநேக நேரங்களிலே இன்றைக்கு நாம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய கடவுள் விரும்புகின்றார். நிலைத்திருந்து மனம் தளராமல் நாம் ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை இந்த பகுதியிலே கடவுள் சொல்லுகின்றதான ஒரு பெரிய உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயேசுவானவர் அவர் வருகின்ற வரைக்கும் நாம் எப்படி இருக்கணுமா? ஜெபிப்பதிலே மனம் தளராமல் ஜெபிப்பதிலே மன உறுதியோடு கூட இருந்து நாம் ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவர் எப்போ வருவார், எப்படி வருவார் என்பது யாருக்கும் தெரியாது. அவருடைய வருகையின் வரைக்குமாக நாம ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக கட்டாயம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஒருவேளை அந்த நீதிபதியையும் அதே போல அங்கே இருக்கின்றதான அந்த கைம்பெண்ணினுடைய இரண்டு தன்மைகளை சற்று கூர்ந்து கவனிப்போம் என்று சொன்னால், அந்த நீதிபதி என்ன பண்றார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அநேக மக்களிடத்துல பணம் வசூல் செய்கின்றார், லஞ்சம் பெற்றுக் கொள்ளுகின்றார், ஊழல் செய்கின்றார். ஊழல் பெற்றுக்கொண்டவராக, லஞ்சம் பெற்றுக்கொண்டவராக அந்த பணத்திற்கு ஏற்றவாறு என்ன பண்றாரு? நீதியை சொல்லுகின்ற ஒரு மகனாக இருக்கின்றார். அவரிடத்திலே அநீதி மட்டும்தான் காணப்பட்டது. நீதிபதியாக இருந்தாலும் கூட அவருடைய வாழ்விலே அநீதி மட்டுமே காணப்பட்டிருந்தது. ஃபேவரிசம் இருந்தது. யார் அதிகமாக பணம் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு என்ன பண்ணிடுறது? நீதி சொல்றது இல்ல, ஃபேவரிசம். தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய பதவி, இதை வைத்துக்கொண்டு கடவுளுக்கும் பயப்படுவதற்கு அவர் மறுக்கின்றார். மக்களையும் ஒரு துளி கூட என்ன பண்றதில்லை, அவர் மதிப்பதில்லை என்று சொல்லி பார்க்கின்றார். ஒருவேளை தன்னுடைய மனசாட்சிக்காச்சும் அவர் பயந்திருக்கணும், அல்லது சட்டத்திற்காகவாச்சும் அவர் என்ன பண்ணியிருக்கணும், பயந்த நிலையிலே காணப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இரண்டையுமே அவர் மறுக்க இருக்கின்றார். சட்டத்துக்கும் அவர் என்ன பண்ணல, மதிப்பு கொடுக்கவில்லை. சட்டத்தையும் அவர் மதிக்கவில்லை. சட்டத்தின் வழியாகவும் அவர் நீதி சொல்வதற்கு அவர் மறுக்கின்றார். தன்னுடைய மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தும் அவர் நீதி கொடுப்பதற்கு மறுத்து விடுகின்றார். ஒருவேளை அவருடைய வாழ்விலே பார்க்கின்ற பொழுது அநேக நபர்களிடத்திலே லஞ்சம் பெற்றுக்கொண்டு பணத்தை பெற்றுக்கொண்டு நீதி சொல்லுகின்ற ஒரு நீதிபதியாக அவர் இருக்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்விலே வளங்களை சேர்க்க வேண்டும், செல்வங்களை சேர்க்க வேண்டும் என்கின்றதான ஒரு சிந்தனையோடு கூட அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அதே சமயத்துல அங்கே இருந்ததான அந்த கைம்பெண் விதவைக்குரியதான அந்த மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவரிடத்துல எந்த பணமும் இல்லை. இல்ல, she had no money. லஞ்சம் கொடுப்பதற்காக பணம் எதுவும் இல்லாதபடிக்கு அவர் காணப்பட்டு கொண்டிருக்கின்றார், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். கைம்பெண் என்று சொன்னால் தன்னுடைய கணவரனாலே கைவிடப்பட்டவர்கள் அல்லது தன்னுடைய கணவரை இழந்த நிலையிலே அவர் ஒரு பெண்ணாக தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒருவேளை இயேசுவானவர் வாழ்ந்த காலங்களிலே ஒரு பெண் தனியாக இருக்கின்றார் என்று சொன்னால் அவர்களுக்கு பல்வேறு நிலைகளிலே அவங்கள என்ன பண்ணும், அந்த சமுதாயம் சோதிக்கும். இன்றைக்கு நம்முடைய சமுதாயமும் அப்படிதான் இருக்குது இல்ல? தனியாக இருக்கின்றதான பெண்களோடு கூட பல நிலைகளிலே அவர்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு இல்ல இப்படியாக இருக்கின்றதான ஒரு சூழ்நிலை இயேசுவானவர் வாழ்ந்த காலங்களிலே இருக்கின்றது. அவர்களிடத்திலே பணம் இல்லை. She had no money, she had no men. இல்ல, துணைக்கு எந்த ஆணும் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லப்படுகின்றது. அவர்களிடத்துல எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, எந்த ஒரு பவரும் இல்லை, எந்த ஒரு பொசிஷனும் அந்த அம்மா என்ன பண்ணல, வைத்து கொண்டில்லை. அவர்களிடத்திலே நீதிபதியினிடத்திலே சென்று நீதிபதியினிடத்திலே கேட்பதற்குரியதான உரிமையும் கூட என்ன பண்ணப்பட்டிருந்தது, மறுக்கப்பட்டிருந்தது.
தன்னுடைய வாழ்விலே நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றதான அந்த சூழல் கூட ஒரு விதவைக்கு சமுதாயம் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்டதான நிலைகளிலே தான் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த நீதிபதியினிடத்திலே தொடர்ச்சியாக மன்றாடிக்கொண்டே இருந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இப்படியாக இன்றைக்கு அவர்களிடத்திலே பணம் இல்லை, அவங்களிடத்திலே ஆள் பலம் இல்லை, ஆண் துணை இல்லை, இல்ல தன்னிடத்திலே அதிகாரம் இல்லை, தன்னிடத்திலே எல்லா நிலைகளிலும் இழந்திருக்கின்றதான சூழ்நிலையிலே கூட அவர் தன்னுடைய நீதிபதியின் இடத்திலே தனக்கு ஒரு நியாயம் வேண்டும் என்று சொல்லி கேட்பதற்கு ஒரு நாள் கூட என்ன பண்ணல, தவறியதே இல்லை. She never failed. அப்ப நாம் ஜெபிப்பதிலே எப்படியாக இருக்க வேண்டும்? நம்ம இடத்துல எந்த சூழ்நிலை நம்முடைய வாழ்விலே காணப்பட்டாலும், நம்ம கிட்ட பொருள் இருக்காது, நம்ம கிட்ட பணம் இருக்காது, நம்ம கிட்ட கடவுளுடைய சமூகத்திலே பேசுவதற்குரியதான அந்த மனதைரியம் இருக்காது, நம்ம பேசுவதற்குரியதான பயத்தின் ஆவி நமக்குள்ளே இருக்கும். இது எல்லாவற்றையும் பார்க்கிலும் கடவுளுடைய சமூகத்திலே நெருங்கி வாழ்வதற்குரியதான ஜீவியத்தை நாம் இந்த நாளிலே கற்றுக்கொண்டு இந்த இடத்திலிருந்து கடந்து செல்ல ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. நான்காவது வசனத்துல நாம் இப்படியாக வாசிக்கின்றோம், அந்த நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. இவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனா அவருக்கு என்ன இல்லை, நெடுங்காலமாய் எதையும் செய்வதற்கு மனதில்லை. ஒரு விஷயத்த ரொம்ப நாள் அவங்க இழுத்து அடிக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா என்ன காரணம் அதுக்கு? நம்ம ஒரு அரசாங்க நிலையிலே ஏதோ ஒரு பேப்பர் ஒன்று மூவ் பண்ணணும், அவங்க இழுத்து அடிக்கிறாங்க, என்ன அர்த்தம் அதுக்கு? விருப்பம் இல்லை ஒன்று, வேற இபியில வேலை செஞ்சவர் சொல்றாரு பாருங்க. இல்ல அவர் ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கின்றார், இல்ல ஏதோ ஒன்றை என்ன பண்றாரு, எதிர்பார்க்கிறார். அப்ப அவருக்கு விருப்பம் இல்லை, இந்த அம்மா தொடர்ச்சியாக போய் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. கேட்டுக்கொண்டே இருந்த சூழ்நிலையில தான் அதுக்கப்புறம் அவருக்கே ஒரு நினைவு வருகின்றது. ஐந்தாவது வசனத்துல, என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன். ஒருவேளை நாம் ஜெபிக்கின்றோம், ஒரு முறை ஜெபிச்சுட்டு நாம் என்ன பண்ணிடுறோம், விட்டுடுறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகின்ற பொழுது தொடர்ச்சியாக நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய குடும்பத்தின் தேவைகளுக்காக, நம்முடைய வாழ்வினுடைய எதிர்காலத்திற்காக நாம் அன்றாட ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக நாம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, இவருக்கு நான் நீதி வழங்குவேன், இல்லை என்று சொன்னால் இவர் என் உயிரை வாங்கி கொண்டே இருப்பார். இல்லைன்னா இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, என்ன உயிரை எடுத்துருவாங்க. அதனால இவங்களுக்கு வேண்டியதான நீதியை நான் வழங்கி கொண்டிருப்பேன். உயிரா பணமா உயிரா பணமா அப்படின்னு சொன்னா உயிருக்கு அவர் என்ன பண்றாரு? முக்கியத்துவம் கொடுக்கிறார். பணம்லாம் வேண்டாம், இல்ல பணம் எனக்கு முக்கியம் இல்லை, உயிர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தொல்லை, அவ்வளவு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக எனக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி அவ்வளவு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கு நாம் என்னைக்காச்சும் கடவுளை நம்ம அந்த மாதிரி தொல்லை கொடுத்துருக்கிறோமா? சாமி நீ கொடுத்தா கொடு, கொடுக்க கட்டி போ அப்படின்னுறோம். இல்ல, யாக்கோபினுடைய அந்த ஜெபம் நம்ம எல்லோருக்குமே நினைவு இருக்கும்ல. யாக்கோபு, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லுகின்றார். அப்ப யாக்கோபு என்ன பண்றாரு? தொல்லை கொடுக்கிறார். நீ என்னை கண்டிப்பா என்ன பண்ணும்? ஆசீர்வதிக்கணும். யாக்கோபு முதல்ல என்ன பண்ணா? தன்னுடைய பெற்றோர் இடத்துல ஏமாற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். இப்பொழுது கடவுளுடைய சமூகத்துல என்ன பண்றாரு? கெஞ்சி மன்றாடுகின்றார். ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிச்சாதான் நான் என்ன பண்ணுவேன், உம்மை போக விடேன். அப்ப பீயிங் பர்சிஸ்டன்ஸ் இன் பிரேயர். அப்ப தொடர்ச்சியாக நாம் இறைவேண்டல் செய்வதிலே நம்முடைய கவனத்தை நாம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதி நமக்கு மிக அழகாக சொல்லுகின்றது. ஜெபிக்கின்றதை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக இடங்களிலே நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். எனக்காக ஒரு மணி நேரமாவது நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? என்னுடைய சமூகத்திலிருந்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் என்னோடு கூட இருந்தீங்க, நான் செய்ததெல்லாம் பார்த்தீங்க இல்ல, எல்லாவற்றையும் அனுபவித்து நீங்கள் எனக்காக ஒரு மணி நேரம் நீங்க விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? இப்ப ஜெபத்தை ஆண்டவர் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களிடத்திலிருந்தும் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒரு சுருக்கமாக ஒரு கதையை உங்களிடத்திலே சொல்லி கடந்து செல்ல நான் விரும்புகின்றேன். முடி வெட்டுறவர் கடைக்கு ஒருத்தர் போயிருந்தாராம். முடி வெட்டுற கடைக்கு போயிருந்த பொழுது முடியெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு அந்த முடி வெட்டுற நபர் சொல்றாராம், இந்த உலகத்துல எவ்வளவோ ஏழை மக்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ கஷ்டப்படுற மக்கள் இருக்கிறாங்க, கடவுள் ஒண்ணு சொல்லி யாருமே இந்த உலகத்துல இல்லை. கடவுள்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னீங்கன்னா இவ்வளோ ஏழையில எளிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றத மக்கள் இருக்க மாட்டாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முடியெல்லாம் வெட்டி முடிச்ச பிறகு அந்த நபர் இடத்துல போய் சொல்றார், கடவுளே இல்லை இங்க, கடவுள் இருந்தாருன்னு சொன்னீங்கன்னா இந்த உலகத்துல அநீதி நடக்காது, அநியாயம் நடக்காது, ஏழை மக்கள் இருக்க மாட்டாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க, கூக்குரலிட மாட்டாங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு இவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாராம். அதுக்கப்புறம் முடி வெட்டினதுக்கு அப்புறம் அந்த நபர் எழுந்து போய் வெளியில போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு உள்ள வந்தாராம். உள்ள வந்துட்டு அவர் சொல்றாராம், இந்த உலகத்துல முடி வெட்டுறவனே இல்லை அப்படின்றாராம். யோ என்னய்யா இப்பதான் என்கிட்ட இருந்து முடி வெட்டிட்டு போற, முடி வெட்டுறவனே இல்லை அப்படின்றியே. பாருங்க, இந்த சமுதாயத்துல எவ்வளோ பேர் முடி வெட்டாத போயிட்டு இருக்கிறான். எப்படி இந்த சமுதாயத்துல எவ்வளோ பேரு முடி வெட்டாம அப்படியே சுத்தி திரிஞ்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். யோ, அப்ப முடி வெட்டுறவர் சொல்றாரா, இல்லையா அவங்க எல்லாம் என்கிட்ட வந்தா நான் என்ன பண்ண போறேன், முடி வெட்ட போறேன், அவங்க என்கிட்ட வரல முடி வெட்டல அப்படின்றாராம். அப்ப அந்த முடி வெட்டின நபர் இல்ல, எல்லாவற்றையும் முடித்த நபர் சொல்றாரா, அப்படிதான் யா கடவுளும் கூட, கடவுளுடைய சமூகத்துல அவங்க போல, அதனால அவங்களுடைய ஏழ்மையை கடவுள் என்ன பண்ணல, கண்ணோக்கி பார்க்கல. கடவுளுடைய சமூகத்திலே அவர்கள் போவாதனால அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்க, கடவுளுடைய சமூகத்திலே அவர்கள் செல்லாதனால அவங்க ஏழ்மையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்பதான் அவருக்கு உணர்ச்சி வந்ததான், ஒருவேளை கடவுளிடத்திலே நாம் செல்வோம் என்று சொன்னால் கடவுள் நம்முடைய வேண்டுதல்களை நிச்சயமாக அவர் என்ன பண்றாரா, அறிந்திருக்கின்ற ஆண்டவராக அவர் இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அநேக நேரங்களிலே நாம் கடவுளுடைய சமூகத்திலே போவதற்கு நாம் என்ன பண்றோம், மறுக்கின்றோம். அவர் சமூகத்திலே போவதற்கு நாம் மறுத்துக்கிட்டே கடவுள் எனக்கு இதை செய்யல அதை செய்யல, என்னை சோதிக்கிறாரு, என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளையே நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், குறை கூறி கொண்டிருக்கின்றோம். அந்த கைம்பெண்ணை போல நாம் தொடர்ச்சியாக நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய வேண்டுதல்களை ஆண்டவர் கேட்கின்ற ஆண்டவராக அவர் இருக்கின்றார். எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 33வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாம். கடைசியாக முடிச்சிடுறேன். எரேமியா 33. என்னை நோக்கி நீ கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆண்டவராகிய கடவுள் இங்கே சொல்லுகின்றார், நீ என்னை நோக்கி கூப்பிடு, என்னிடத்திலே நீ மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைபொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் எங்கே இருக்கின்றது? யாரிடத்திலே செல்லுகின்றோம்? எங்கே போய் முறையிட்டு கொண்டிருக்கின்றோம்? யார்கிட்ட போகணுமோ அவங்க கிட்ட நம்ம என்ன பண்றதில்ல, போவதே இல்லை. மாறாக யாரிடத்திலே செல்லக்கூடாதோ அவர்களிடத்திலே சென்று நம்முடைய வேண்டுதல்களை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். என்னிடம் மன்றாடு, இயேசுவின் இடத்திலே மன்றாடு, அவர் நமக்கு செவி சாய்க்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். செவி சாய்க்கின்ற ஆண்டவர் மட்டுமல்ல, நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைபொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று அழகாக சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே வந்திருக்கின்றதான நம்மை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுப்பேன். நான் செவி சாய்க்காதபடிக்கு என்னுடைய காதுகள் செவிடல்ல, நான் பார்க்க கூடாதபடிக்கு என்னுடைய கண்கள் குருடல்ல, நான் பேசக்கூடாதபடிக்கு என்னுடைய வாய் ஊமையல்ல. நான் உயிருள்ள ஜீவனுள்ள கிறிஸ்துவாக நான் இந்நாள் வரைக்கும் இருக்கின்றேன். அப்ப என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுப்பேன், நீ அறியாத காரியங்களையும் உனக்கு எட்டாத காரியங்களையும் நான் உனக்கு விளக்கி கூறுவேன் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். அப்படிப்பட்டதான நிலையிலே ஆண்டவரே, அந்த கைம்பெண் எப்படி ஒரு எல்லா பேரியர்ஸும் கடந்து உம்முடைய சமூகத்திலே தொடர்ச்சியாக மன்றாடி ஒரு நீதியை பெற்றுக்கொண்டது போல, நானும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே என்னுடைய வேண்டுதல்களை கேட்டருளி, நான் உம்முடைய சமூகத்திலே வேண்டுதல்களை சொல்லி ஆண்டவரே ஒரு முழுமையான வாழ்வை பெற்றுக்கொண்டவர்களாக, ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்ள நீர் எனக்கு துணை செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் மன்றாடுவோம். கண்களை மூடினவர்களாக ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கேட்டதான இறை வார்த்தைக்காக, நம்முடைய ஆன்மீக வாழ்விற்காக, நம்முடைய ஜெப வாழ்விற்காக, ஆண்டவரே நான் ஜெபிப்பதிலே இன்னும் அதிக உற்சாகமாக நான் காணப்படுவதற்கு கிருபை தாங்க ஆண்டவரே என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் கேட்போம்.